ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக இப்படி உழைக்கிறோம் என்று தெரியாமல் அடுத்தவர்களுக்காக உழைக்கிறாய். ஆனால் ஒரு நாள் கூட உனக்காக நீ எதையுமே செய்து கொண்டது கிடையாது. மற்றவர்களுக்காகத்தான் பார்த்து பார்த்து செய்கிறாயே தவிர உனக்காக எதையுமே நீ செய்து கொண்டதே கிடையாது. இதை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இன்னும் விவரம் தெரியாத பிள்ளையாகவே இருக்கிறாளே என்னுடைய தங்கம், இவளுக்கு எப்பொழுதுதான் அடுத்தவர்கள் இப்படித்தான் என்ற ஒரு புரிதலுக்கு வருவாய் என்று தோன்றும். தங்கமே, வாழ்க்கையில் பல அடிகளை நீ வாங்கியவள். எதுவுமே உனக்கு சுலபமாக கிடைத்தது கிடையாது. எல்லாமே கஷ்டப்பட்டு வலிகளை நிறைந்துதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனாலும் நீ என்ன தெரியுமா செய்கிறாய்? அடுத்தவர்களுக்கு எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அடுத்தவர்களுக்காகவே அனைத்து வேலைகளையுமே நீ செய்கிறாய். நீ நல்ல பிள்ளை என்பது எனக்கு தெரியும். ஆனால் வாங்கி கொண்டவர்கள் உன்னை நல்லவள் என்று சொல்கிறார்களா? வாங்கும் வரை உன்னிடமிருந்து அனைத்தையும் வாங்கி கொண்டு கடைசியில் நீ ஒரு கவுடானவள், இவளிடம் பழகுவதே தவறு, இவள் நல்ல எண்ணம் இல்லாதவள், இப்படியெல்லாம் உன்னை சொல்லும் பொழுதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது. உனக்கு கவலையாக இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு கவலையாக இருக்கிறது. இவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமாக இருந்து பல விஷயங்களை ஏமாந்து விட்டாயே என்று தோன்றுகிறது. தங்கமே, இன்னமும் அடுத்தவர்களுக்காக உழைக்காதே. உன்னுடைய வாழ்க்கைக்காக, உன்னுடைய குடும்பத்திற்காக நீ உழைத்து வா. அடுத்தவர்களுக்கு செய்தது போதும். எதுவுமே இல்லாமல் குடும்பம் எந்த ஒரு பாசமும் இல்லாமல் தனியாக இருக்கிறார்கள் பார், அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். அதை விட்டுவிட்டு எல்லாம் இருந்தும் எல்லாரையும் மதிக்காமல் நான் செய்வதுதான் சரி என்று நினைக்கிறார்கள் பார், அவர்களுக்கு செய்யாதே. இந்த அம்மா நான் சொல்கிறேன், அதெல்லாம் உனக்கு எந்த பாவமும் கிடையாது. நீ நினைக்கிறாய் கஷ்டப்படுபவர்களுக்கு செய் என்று சொல்கிறார்கள், ஆனால் செய்தால் என்னை ஒரு பொழுதும் மதிப்பது கிடையாது என்று. மதிக்காத இடத்தில் நீ நிற்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மதிக்காத இடத்திற்கு நீ போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் மதித்த இடத்திற்கு மட்டும் செல், மதிக்காத இடத்திற்கு செல்லாதே. காலம் முழுவதும் உனக்காக நான் இருக்கிறேன். என்னுடைய பாதுகாப்பில் நீ இரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி உன்னை மங்களகரமாக வாழ வைப்பேன். எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.